அதுலேயும் மதுரை பொன்னி ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷலிஸ்டே இன்ஃபர்டிலிட்டி.
அவருக்கு ஐம்பத்தாறு வயசு, இவங்களுக்கு ஐம்பது வயசு. ஒரு பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை பிறந்துருச்சு. பெண்களை மாத்திரம்தான் அஃபெக்ட் பண்ணுதுன்றதே கிடையாது. மலடின்னு ஒரு பேர் இருக்குது தமிழில், ஆனால் மலடன்னு ஒரு பேரே கிடையாது.
கிடையாது. பட் அந்த சொந்தக்காரவங்க எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, எப்போ குழந்தை? இல்லை
நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு க இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு நாற்பது வயசை தாண்டினதுக்கப்புறம் தான் வராங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து லைஃப்பில் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நான் குழந்தை பெற்றுக்குவேன்.
கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷத்துக்குள்ள நம்மளோட ஹெல்த்தை வந்து குழந்தை பிறக்கலைன்னா செக் பண்ணணும். Welcome to All Tamizha YouTube channel. So இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய இஷ்யூஸ், அவங்களோட பிசிஓடியாக இருக்கட்டும், பிசிஓஎஸ்ஸாக இருக்கட்டும், நிறைய நிறைய விஷயங்களை புது புது வேர்ட்ஸாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அவங்க ஐடி ஃபீல்டு ஸ்ட்ரெஸ் அப்படின்னால குழந்தைங்க தள்ளி போகிறதா இருக்கட்டும், நிறைய டவுட்ஸ் இருக்குது பெண்களுக்கு. ஸோ அதை பற்றி எல்லாம் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க இன்றைக்கி நம்ம மீட் பண்ண வந்திருக்கிறது தான் doctor Yazhini Selvaraj, M D of Madurai Ponni hospital fertility centre. வணக்கம் ma'am,
All Tamizha YouTube channel சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னுடைய வணக்கம்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்.
ஓகே மேம். மேம், இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பிசிஓஎஸ் அப்படின்னா என்ன மேம்? ஏன்னா என்னன்னே தெரியல அது சில வேர்ட்ஸ்லாம்.
பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் அப்படின்றது தான் அந்த பிசிஓஎஸ். இப்போ வந்து நம்முடைய சேஞ்ச் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்னாலையும் நம்மளுடைய டயட்ரி ஹேபிட்ஸ்னாலையும் நம்ம யூஸ் பண்ணுற நிறைய பெஸ்டிசைட்ஸ், ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் கலந்த அந்த உணவுகளை சாப்பிட்றதுனால, மரபணு மாற்றப்பட்ட உணவு வகைகள், ஹைப்ரிட் வெரைட்டி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எடுக்கிறோம்ல, சீட்லெஸ்ன்னு சாப்பிட்றோம். அந்த சீடு எடுத்து போட கஷ்டப்பட்டு சீட்லெஸ்ன்னு சாப்பிட்றோம். இதெல்லாமே வந்து ஹேஸ் சேஞ்ச்டு, நம்மளுடைய ஃபிசிக்கையே மாற்றிருச்சு. அதனால் இப்போ நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே சில்ட்ரனுக்கும் இல்லை, பெரியவங்களுக்குமே இல்லை. எல்லாம் பெரியவங்க, சில்ட்ரன் எல்லாருமே வந்து most of the time we are sitting in front of gadgets, electronic gadgets, computers, laptops இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
ஸோ அதுலேருந்து வேறு நிறைய ரேடியேஷன்ஸ் அதெல்லாம் நமக்கு வருது. ஸோ இதெல்லாம் வந்து நம்முடைய ஃபர்டிலைசிங் கெப்பாசிட்டியை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருச்சு. இந்த பிசிஓஎஸ் பேஷண்ட்ஸ் என்னென்னா சில்ட்ரன், ஈவன் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு ஏஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கூட ஒபிசிட்டி நிறைய இருக்குது. ஸோ அது நம்மளுடைய இந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டுருக்க பீஸா, இந்த மாதிரி தேவையில்லாத ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றனால தான் வந்து ஒபிசிட்டி ஜாஸ்தி இருக்குது. ஒபிசிட்டி இருக்க வேண்டிய அளவில் இல்லாமல் அதுக்கு மேலே இருந்தாலே அதில் ஒன் டென்த் வெயிட் குறைச்சா கூட பிசிஓஎஸ் வந்து can be corrected. So அதனால் அந்த பிசிஓஎஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு half an hour per day, five days in a week எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப நல்லது. அது கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப. தென் டு அவாய்ட் கார்போஹைட்ரேட்ஸ், நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் இல்லைன்னா வந்து அரிசி இல்லை செய்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நிறைய மில்லட்ஸ், சிறுதானியங்கள் நிறைய சேர்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.
இதெல்லாமே வந்து இந்த பிசிஓடின்றது என்னென்னா, ஆக்சுவலாக ஒரு மாதத்திற்கு ஒரு கருமுட்டை தான் வந்து வெளியேறணும். வலது பக்கத்துல இருந்தோ அல்ல இடது இடது பக்கத்துல இருந்தோ. நமக்கு வந்து ரெண்டு யூட்ரஸ்க்கு ரெண்டு பக்கத்துலேயும் கரு சினைப்பைகள் இருக்குது. இந்த சினைப்பைகளில் வந்து ஏதாவது ஒரு பக்கத்துல இருந்து தான் ஒரு மாதத்துக்கு ஒரு கருமுட்டை வரும். அப்படி தான் இருக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை. ஆனால் பிசிஓஎஸ் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சினைப்பைகளுக்குள்ளே நிறைய கருமுட்டைகள் இருக்கும். அதாவது மொத்தம் அவங்களுக்கு இருபது கருமுட்டைகள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டும் சேர்ந்து நாற்பது அப்படிலாம் இருக்கும். ஸோ அதனுடைய வால்யூம், ஓவரியுடைய வால்யூம் எடுத்துக்கிட்டோன்னா பத்து சிசிக்கு மேலே, எம்எல்க்கு மேலே இருக்கும் அது. ஸோ இதெல்லாமே வந்து இது பிசிஓஎஸ்னால. ஸோ மாதம் மாதம் வந்து ஒரு கருமுட்டை வர்றதுக்கு மேலே அவங்களுக்கு நிறைய கருமுட்டைகள் டெவலப் ஆகும். அப்போ மூளையிலேருந்து அதை வளர வைக்கிறதுக்கு வர அந்த ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், எஃப்எஸ்ஹெச்ன்ற ஹார்மோன் வந்து will be shared among எல்லா கருமுட்டைகளும் அதை ஷேர் பண்ணும். ஸோ நம்ம வீட்டில் ஒரே ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த ஒரு குழந்தைக்கே நம்ம செய்கிறதெல்லாம் கொடுப்போம். நம்ம வீட்டில் பத்து குழந்தைங்க இருந்தானா பத்து இட்லியோ இல்லை இருபது இட்லியோ செஞ்சோன்னா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு இட்லி தான், அது பத்தாது, அவங்களுக்கு வயிறு நிரம்பாது. ஸோ அதே பிரின்சிபல் தான் இங்கேயும். ஸோ பிசிஓஎஸில் நிறைய கருமுட்டைகள் இருக்கிறதுனால மாதம் மாதம் அவங்களுக்கு மாதவிடாய் வராது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை ஓவுலேட் பண்ணுறவங்கலாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புளுக்கு we have to அந்த ஹார்மோன்ஸ், அந்த இம்பேலன்ஸ் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணும். அவங்களுடைய ஒபிசிட்டியை குறைக்கணும். அவங்கள செடென்ட்ரியாக இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருக்க சொல்லணும். ஃப்ரெஷ் ஹோம்மேட் ப்ரிப்ரேஷன்ஸ் சாப்பாடை சாப்பிட சொல்லணும். நிறைய ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கிற மாதிரி அவங்க எடுத்துக்க சொன்னோம்னா it can be completely corrected. என்னுடைய பேஷண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பிஃபோர் மேரேஜ் பிசிஓஎஸ் இருக்கவங்களுக்குலாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ that கல்யாணம் ஆனோடனே டக்குன்னு கன்சீவ் ஆயிடுவாங்க. இன்ஃபர்டிலிட்டிக்காக அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது.
Right ma'am. So super. பிசிஓஎஸ்ன்றதுக்கு எவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷனோட சூப்பராக சொன்னீங்க மேம். இப்போ நீங்கள் சொல்லும் போதே சொன்னீங்க இன்ஃபர்டிலிட்டி. ஸோ இன்னைக்கு வந்து அடுத்த ஸ்டேஜ் நிறைய பெண்களோட நிறைய ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் கப்புள்ஸ் நல்ல ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க, நல்ல ஒரு லவ் அஃபெக்ஷன் இருக்கும். பட் அந்த சொந்தக்காரவங்க எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி எப்போ குழந்தை, இல்லை அவங்களுக்குள்ளே ஒரு ஏக்கம் எல்லாமே இருக்குது. பட் இன்னைக்கு அதை வந்து சயின்டிஃபிக்காக நம்ம எல்லாம் பண்ண ஆரம்பிச்சோம். அதுலேயும் மதுரை பொன்னி ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷலிஸ்டே இன்ஃபர்டிலிட்டி. ஸோ அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மேம்.
இப்போ அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எங்கே திரும்பினாலும் சிவப்பு முக்கோணங்கள் தான் இருக்கும். எல்லாத்தையும் ஃபேமிலியை கண்ட்ரோல் பண்ணுங்கள், ஃபேமிலி பிளானிங் அப்படி இப்படின்னு எல்லாம் எங்கே பார்த்தாலும் அதுதான் வந்து நம்ம அட்வர்டைஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் கரெக்ட்.
ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. நம்மளுடைய எல்லாமே நான் இப்போ சொன்னேன் இல்லை, இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸு இதனாலேயே வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்னாலையும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் விஷயங்கள்னாலையும் நம்மளுடைய இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தை இன்மைன்ற அந்த பத்து பர்சன்ட்லேருந்து it has gone up to nineteen percent வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது பெண்களை மாத்திரம்தான் அஃபெக்ட் பண்ணுதுன்றதே கிடையாது. மலடின்னு ஒரு பேர் இருக்குது தமிழில், ஆனால் மலடன்னு ஒரு பேரே கிடையாது.
கிடையாது.
பட் ஆண்களும் they are also contributing. Thirty percent men, thirty percent women, both together ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட். அப்புறம் ஒரு டென் பர்சன்ட் வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு இருக்குது. அதாவது எந்த ஒரு ரீசனுமே இருக்காது, ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட்லி நார்மலாக இருப்பாங்க, ஆனாலும் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். இதுதான் அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்றது. இப்போ ஆண்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை, அதாவது அவங்களுடைய ஆண் விந்து குறைவு, அதனுடைய அசைவு தன்மை குறைவாக இருக்கிறது, அதனுடைய மார்ஃபாலஜி, அதுக்கு ஒரு தலை, ஒரு கழுத்து, ஒரு உடம்பு, ஒரு வாலுன்னு இருக்குது. ஸோ அதெல்லாம் ப்ராப்பராக இல்லாமல் எல்லாம் வந்து ரெண்டு தலை ரெண்டு வால் இந்த மாதிரி நிறைய அப்நார்மலாக இருக்கிற அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது எதனால் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூஸ் பண்ணுற லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய செடென்ட்ரி லைஃபு, தென் நம்மளுடைய சீதோஷ நிலை, அதாவது நம்ம ட்ராபிக்கல் கண்ட்ரியில் இருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம ட்ராபிக்கல் கண்ட்ரியில் வந்து டோத்தி, அதாவது வேஷ்டி தான் கட்டணுன்றது நம்மளுடைய அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். அதை விட்டுட்டு இப்போ போய் ஜீன்ஸு, அந்த டைட் ஃபிட்டிங் ஜீன்ஸ், சிந்தட்டிக் கா அண்டர் கார்மெண்ட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஆக்சுவலாக கடவுள் வந்து ஸ்க்ரோட்டத்தை எதுக்கு உடம்பை விட்டு வெளியில் படைச்சிருக்காருன்னா, அது ஒரு கூல் அட்மாஸ்பியரில் தான் நிறையா வந்து ஸ்பெர்ம்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்படி இல்லாமல் அதை கொண்டு போய் அதை டைட் பண்ணி அதுக்கு போக வேண்டிய ஏர் சர்க்குலே சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் அதனுடைய டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் நம்ம வேலைகள் செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்மளுடைய ஃபர்டிலிட்டி, அதாவது ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் வந்து நிச்சயமாக அஃபெக்ட் ஆயிரும். ஸோ அப்படி தான் இப்போ வந்து ஆண்களுக்கு நான் பார்க்குறேன், இப்போ நிறைய ஆண்களுக்கு தான் வந்து ஆண் விந்து குறைவு, அல்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுடைய எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், நம்மளுடைய கம்ப்யூட்டர் யுகம், நிறைய இந்த பெங்களூர் போன்ற பெரிய பெரிய ஐடி ஃபீல்ட்ஸ் எல்லாம் இருக்கிற அந்த மாதிரி ஒரு காஸ்மோபாலிட்டன் லைஃபு, நிறைய கா பணம் இருக்குது, ஆனால் பட் ஆனால் அதை ஹெல்த்தியான வழியில் அதை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டேன்றாங்க. ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், இதெல்லாமே வந்து has affected the fertility.
Fertility அதனால தான் காரணம் இந்த ஒரு இஷ்யூஸ்.
அதுதான் இதெல்லாம் தான் தான் நிறைய காரணம்.
ம்
பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட்டி இயர்ஸ் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா முட் கருமுட்டைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்
அதை ப கருமுட்டையினுடைய திறனையும் அதனுடைய எபிலிட்டியும் பார்க்குறதுக்குன்னே ஒரு டெஸ்ட் இருக்குது, ஏஎம்ஹெச்னு, ஆன்டி முலேரியன் ஹார்மோன். அந்த ஹார்மோன் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து ஃபோர் இருக்கணும், பட் இவங்களுக்கெல்லாம் பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி அவ்வளோ லோவாக இருக்குது.
ஓ
நம்பவே முடியல. யங் ஏஜ், இந்த ஏஜில் இருக்கும்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து லைஃப்பில் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நான் குழந்தை பெற்றுக்குவேன், நல்ல ஒரு ஏர்னிங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு they are postponing their age age of marriage. அவங்க வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறதை பற்றியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே அதாவது தேர்ட்டி இயர்ஸை க்ராஸ் பண்ணும்போதே நம்மளுடைய ஃபர்டிலைசிங் கெப்பாசிட்டி, நம்மளுடைய கருத்தரிக்கும் தன்மை வந்து ஒன் தேர்ட் குறைஞ்சி போயிடுது. முப்பத்தஞ்சை தாண்டும் போது டூ தேர்ட்ஸ், ரெண்டில் மூணில் ரெண்டு பங்கு வந்து குறைஞ்சி போயிடுது. நாற்பதுக்கு மேலே வந்து ஐந்து சதவீதம் தான் வந்து கரு த பிடிச்சு வளர்கிறதுக்கு அதில் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்குரிய சா சான்சஸ் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு நாற்பது வயசை தாண்டினதுக்கப்புறம் தான் வராங்க. அது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன்ஸ் கூட பண்ணாமல் இருந்துட்டு இருக்காங்க. கடவுள் கொடுக்கும்போது கொடுப்பாரு, ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து அவங்கள செய்ய விடாமல் பண்ணிடுறாங்க. ஆறு இன்னொரு ஒரு குரூப் இருக்குது, கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே கன்சீவ் ஆகலைன்னா ஒரி பண்ணி ரொம்ப என்னமோ ஏதோ நினச்சி அப்பயே ஓடி வந்து எங்களுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணுங்கன்னு சொல்கிற இன்னொரு ஒரு குரூப் வேறு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் கொடுக்குற ப்ரெஷர், இது எல்லாமே வந்து அவங்களுடைய இன்ஃபர்டிலிட்டியை கூட்டிடுது.
ஓ சூப்பர் மேம், கிளியர்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க எதனால கொட்டிடுதுன்னு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன மேம்? இப்போ வந்து ஒரு சர்டன் ஏஜ்ல வராங்க, அவங்களுக்கான டைமிங் அதெல்லாம் எவ்வளோ நாள் ஆகும் மேம் சப்போஸ் டெலிவரின்ற போது?
ஃபர்டிலிட்டினாலே அந்த அந்த காலத்தில் நம்ம பண்ண மாதிரி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் ம மேக்ஸிமம் ஃபர்டிலிட்டி டைம் அதுதான்.
ஓகே,
அந்த டைம்குள்ளே அவங்க கன்சீவாகி குழந்தை பெறது தான் ரொம்ப நல்லது.
நல்லது. ம் ம்
அதை தாண்டும் பொழுது அவங்களுக்கு எக்கினுடைய குவாலிட்டி குறைஞ்சிருது, வீட்டிலேருந்து ப்ரெஷர் இதெல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி அவங்கள வந்து குழந்தையின்மைக்குரிய நிலைக்கு அவங்கள வந்து தள்ளிடுது.
ம் ம் ஸோ மேம், நீங்கள் இவ்வளோ நேரம் fertility பற்றி சொன்னீங்க. ஒருத்தவங்க ஒன் இயர்லேயும் குழந்தை பிறக்கலையும் ஃபீல் பண்ணுறாங்க, ஒருத்தவங்க டென் இயர்ஸ் கழிச்சும் குழந்தை ஃபீல் அப்போ தான் வந்து யோசிக்கவே ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாமா வேண்டாமான்ட்டு. ஆக்சுவலாக கரெக்ட் பீரியட் எப்போ மேம்? கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷத்துக்குள்ளே நம்மளோட ஹெல்த்தை வந்து குழந்தை பிறக்கலைன்னா செக் பண்ணணும் மேம்?
அதாவது இப்போ இன்ஃபர்டிலிட்டி மேனேஜ்மெண்ட் அப்படின்றது வந்து ரெண்டு பேருக்கும் என்னென்ன காரணங்களால் கரு குழந்தை இன் இல்லாமல் இருக்குது அப்படின்றத பொறுத்து இருக்குது. அவங்களுடைய வயசு அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
வயது முப்பது வயசுக்குள்ளேயே வந்து அவங்க ஏன் கருத்தரிக்கலை அப்படின்றத வந்து பார்த்துறது ரொம்ப நல்லது.
நல்ல
சிலர் வந்து கல்யாணம் பண்ணுறதே முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலில், அதுக்கு மேலே கூட முப்பத்தாறில் கூட கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேட் மேரேஜ். ஸோ இந்த லேட் மேரேஜ் அப்போ வந்து நிச்சயமாக அவங்களுடைய கரு தரிக்கிற சக்தி வந்து குறைஞ்சி போயிருக்கும். ஸோ அதெல்லாம் விட கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் தாராளமாக. ஒன் இயர்க்குள்ளே வந்து அவங்க ஒரி பண்ணணும் அவசியம் இல்லை.
ஓகே.
ப்ரொவைடட் அவங்களுடைய வயசு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருந்ததுன்னா அவங்க தாராளமாக ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம்.
இல்லையா அதுக்குள்ளே கருத்தரிக்கலைன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து யூஸ்வலாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு அந்த டைமை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கப்புறமா அவங்க ட்ரை பண்ணி கன்சீவ் ஆகலைன்னா வந்து நம்ம கட்டாயமாக இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிடணும், என்ன பிரச்சனை.
Sure ma'am, sure ma'am. Actually நம்ம மதுரை பொன்னி ஹாஸ்பிட்டல் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டது வந்துட்டு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஈவன் தோ அவங்க ஃபிஃப்டி இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கருத்தரிக்க வந்து ஸோ அது ஒரு சக்ஸஸ் ஆனது. பட் அவங்களோட இதை பற்றி பப்ளிக் சொன்னால் சொன்னால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன் மேம்.
ஓகே ஓகே அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்த பிறந்த உடனேமே குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. அப்படி டெம்ப்ரரி கான்ட்ரசெப்ஷனும் இருக்குது, அதையும் கூட அவங்க ஃபாலோ பண்ணலாம். பட் ஆனால் பெர்மனன்ட் ஸ்டெரிலைசேஷனே பண்ணிடுறாங்க. பெர்மனன்ட் ஸ்டெரிலைசேஷன் பண்ணதுக்கப்புறம் ஏதோ சில காரணங்களால் குழந்தை இறந்து போயிடுது. அல்லைன்னா இப்போ நான் நீங்கள் கேட்ட அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. மூத்த பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு, அவன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறான். ரெண்டாவது வந்து ஒரு பொண்ணு, அது பதினெட்டு வயசில் ஒரு லவ் ஃபெயிலியரில் சூசைட் பண்ணிக்கிச்சு. ஸோ ரெண்டு பிள்ளைங்களையுமே வந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷம் கேப்பில் யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து எனக்கு திருப்பி ரீகேனலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரீகேனலைசேஷன் வந்து நாலு வருஷத்துக்குள்ளே பண்ணால் சக்ஸஸ் ரேட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இவங்க வந்து பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்தாங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு ரீகேனலைசேஷன் பண்ணி அடுத்த இயரே அவங்க கன்சீவ் ஆகி ஒரு பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை பிறந்துருச்சு. அவருக்கு ஐம்பத்தாறு வயசு, இவங்களுக்கு ஐம்பது வயசு.
Super ma'am.
அதனால் இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ரீகேனலைஸ் பண்ணி கன்சீவ் ஆகி குழந்தை பெற்றிருக்கிறாங்க.
ஓ, உண்மையிலே கிரேட் நியூஸ் மேம். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கும் அந்த மொமெண்ட்டுன்றது உங்களால் கிடைச்ச ஒரு இதுன்னு சொல்லலாம்.
ஆமாம்.
மேம், இப்போ இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க. ஒரு ஐம்பது வயசு பேஷண்ட்டை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ டியூப்ல வந்து குழந்தை ஃபார்ம் ஆயிரும், ஸோ அதை பற்றி ஒரு இஷ்யூஸ் சொல்கிறாங்க, அது என்னன்றது கொஞ்சம் கிளியர் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஆ அதாவது கர்ப்பப்பைக்குள்ளே தான் கருத்தரிக்கணும். அப்படி இல்லாமல் கர்ப்பப்பையை விட்டு வெளியில் எங்கே இருந்தாலும் வந்து அது எக்டாபிக் ப்ரெக்னென்சின்னு சொல்கிறோம்.
ஓ
அதாவது கர்ப்பப்பைக்கு வெளியில் இருக்கிற ஒரு ப்ரெக்னென்சின்னு சொல்கிறோம். யூஸ்வலாக வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து இந்த டியூப்பில் தான், சினை குழாய்களில் தான் வந்து கருத்தரிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி கரு கூடி இருக்கும்போது அதை ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கலாம்.
ம் ம்
எப்படின்னா இந்த டியூப் என்ன இங்கே கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்சியை வந்து கர்ப்பப்பை வந்து ஒரு இலாஸ்டிக் ஸ்ட்ரக்சர், அதனால் அது விரிவு அடைச்சி அதால் வந்து அதை ஹோல்ட் பண்ண முடியும். வேற டியூப் வந்து ஒரு சின்ன லீனியர் ஸ்ட்ரக்சர் இல்லையா, அதால் வந்து அந்த ப்ரெக்னென்சியை ரொம்ப நாளைக்கு ஹோல்ட் பண்ண முடியாது. ரொம்ப போனால் வந்து ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு ரெண்டு மாதம் வரைக்கும் வேணால் தாக்கு பிடிக்கும்.
ம் ம்
இந்த ரீஜனில் கருத்தரிச்சிச்சுன்னா சில சமயங்களில் அது வந்து மூன்று மாதத்தை நெருங்கி கூட போக முடியும். ஏன்னா இது ஒய்டான ஏரியா.
ம் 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 ஓகே.
மற்ற இடத்துலலாம் வந்து அது கரு சிதைவு ஏற்படும் போது டியூப் வந்து வெடிச்சிரும்.
அதனால் இந்த எக்டாபிக் ப்ரெக்னென்சினால அந்த டியூபையே இழக்கிற மாதிரி ஆயிரும். என்கிட்ட கூட ஒரு பேஷண்ட்டு ஆக்சுவலாக அவங்க தூத்துக்குடியிலேருந்து வந்தாங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கழித்து ஒரு பக்கத்தில் கருக்குடி சுனை குழாயில், அதாவது எக்டாபிக் ப்ரெக்னென்சி, அந்த டியூப்பு வெடித்து அதை அதை எடுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் அடுத்த வருஷம் அடுத்த சைடு டியூப்பையும் இதே மாதிரி பிரச்சனையினால அவங்க அதையும் லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு டியூப்பும் இல்லைன்னா அவங்க கருத்தரிக்கவே முடியாது. ஏன்னா கருக்கூடலே வந்து அவுட்டர் எண்ட் ஆஃப் the டியூப்பில் தான் நடக்கும்.
ஓகே.
அதனால் அந்த டியூப் இருந்தால் தான் வந்து ஃபெலோ ஃபெலோப்பியன் டியூப் இருந்தால் தான் அவங்களால கருத்தரிக்க முடியும். அது ரெண்டுமே இல்லாதனால அப்புறம் வந்து இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அட் ப்ரெசண்ட்டு.
ம்.
அதனால் இது மாத்திரம் இல்லை, யூட்ரஸ் வந்து இருக்க வேண்டிய அளவில் இருக்கணும்.
ம்.
அதாவது நார்மல் யூட்ரஸ் ஏழரை centimetre into three point five centimetre அந்த அந்த அளவில் இருக்கணும். அப்படி இல்லாமல் சிலருக்கு வந்து சினைப்பை, அதாவது ஓவரிஸ் வந்து ஆப்சண்ட்டாக இருக்கிறனால கர்ப்பப்பை வளர்ச்சியே இல்லாமல் இருக்கும்.
ம்.
அது பேர் இன்ஃபன்டைல் யூட்ரஸ்ன்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு இருக்கிற சைஸ்லேயே தான் இருக்கும். வய அவங்க பெரியவங்களாக தான் இருப்பாங்க, வயசானவங்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுடைய யூட்ரஸ் வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தையுடைய அளவில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்த ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஹார்மோன்ஸ் கொடுத்து அந்த கர்ப்பப்பையை நல்லா வளர வச்சு டோனர் எக்கு மூலமாக அவங்கள கருத்தரிக்க வச்சு இப்போ ரெட்டை குழந்தைங்க வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ரெக்னென்சியை கன்டினியூ பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த எக்டாபிக் ப்ரெக்னென்சி சொன்னேன் இல்லையா, இதை வந்து ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிடலாம்.
சூப்பர். ஆ. ஆ.
அதாவது இப்போ ப்ரெக்னென்ட் ஆனோடனே நம்ம அந்த யூரின் டெஸ்ட்டில் போட்டு பார்க்குறோம் இல்லையா, அதில் வந்து பாசிட்டிவ்னு வருது, ரெண்டு லைன் வருது அப்படின்னா நம்ம பிளட்டில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆமா. ம். ஓ.
பிளட்டில் வந்து இப்போ ஐநூறு அப்படின்னு வேல்யூ வந்துருந்துச்சுன்னா, பீட்டா ஹெச்சிஜி வேல்யூ வந்து ஐநூறுன்னு வந்துச்சுன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழிச்சு ரிப்பீட் பண்ணும்போது அது ஆயிரம் ஆகணும்.
ம்.
டப்ளிங் இருக்கணும். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் டப்ளிங் இல்லைனாலே அது அப்நார்மல் ப்ரெக்னென்சின்னு தெரிஞ்சலாம்.
நார்மல்
ஒரு பக்கம் எக்டாபிக் ப்ரெக்னென்சி வந்துட்டு அடுத்தாப்புல ப்ரெக்னென்ட் ஆனாங்க அப்படின்னா டப்ளிங் இருக்கான்னு கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா இருபத்தஞ்சி சதவீதம் அது ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓ.
அதனால் டப்ளிங் இருக்கான்னு பார்த்து நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டோம்னா வெடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சேவ் பண்ணிடலாம் அந்த யூ டியூப்பை.
சேவ் பண்ணி. ம்.
அதை மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் இருக்குது, அது மெடிக்கல் மீத்தோட்ரெக்சைட்னு ஒரு ட்ரக் இருக்குது, அது கொடுத்து அதை வந்து வெடிக்காமல் அப்படியே அதை அப்சர்வ் ஆகிறதுக்கு வழி பண்ணலாம்.
ம்.
அப்படியே வெடிக்கிறதுக்கு முன்னாடி கூட ரொம்ப ப்ளீடிங் ஜாஸ்தியாகி யூட்ரஸ்க்கு பேக்லலாம் நிறைய பிளட்டு கலெக்ட் ஆகிருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி டியூப்பை ரிமூவ் பண்ண வேண்டியதில்லை, அந்த ப்ராடக்ட்ஸை மாத்திரம் எடுத்துகிட்டு அதை வந்து சூச்சர் பண்ணிடலாம், இல்லைன்னா காட்ரைஸ் பண்ணிடலாம், அதுவே ஹீல் ஆயிரும்.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பேஷண்ட்டு, அவங்க பத்து வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அந்த அந்த ஆம்புலர் எண்டில் ப்ரெக்னென்ட் ஆனால் கூட நாட்கள் இருக்கும்னு சொன்னால் பத்து வாரம் ப்ரெக்னென்ட், பேபியே மூவ் பண்ணிகிட்டு இருந்துச்சு, ஹார்ட் பீட்டு எல்லாம் நல்லா இருந்தது.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு இப்படி தான் அந்த சாக்குக்குள்ளேயே இதில் இருக்கிற அந்த கர்ப்பப்பை கர்ப்பப்பை சாக்குள்ளேயே வந்து அந்த மெடிசன்ஸை போட்டு அதை மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த அந்த டியூப் இழக்காத அளவுக்கு அதை காப்பாற்றிட்டோம்.
Correct. Super ma'am.
அடுத்த வருஷமே வந்து அந்த பொண்ணு கன்சீவ் ஆகி ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அதுக்கு.
Super ma'am, super ma'am. இப்போ வந்து ஐவி ஃபெர்டிலிட்டி இதெல்லாம் கருமுட்டை இதை வச்சு வந்து ப்ரெக்னென்சி ஆயிடுறாங்க. ஸோ அந்த லேடிஸ்க்கு வந்துட்டு நார்மல் டெலிவரியாக இருக்குமா, இல்லை மேக்ஸிமம் சர்ஜரிஸாக இருக்கும் மேம்?
யூஸ்வலாக வந்து ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சிஸ், அதாவது ரெண்டு டைப் ஆஃப் ப்ரெக்னன்சிஸ் இருக்குது. சும்மா நார்மல் எந்த ரிஸ்க்குமே இல்லாமல், இன்னொரு வந்து ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி, அதில் அம்மாவுக்கு உடைய ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகலாம், அல்ல பேபியுடைய ஹெல்த் அஃபெக்ட் ஆகலாம். இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு யூஸ்வலாக ட்ரையல், அதாவது நார்மல் டெலிவரிக்கு அலோவ் பண்ணும்போது ஒரு ஷார்ட் ட்ரையல் தான் கொடுக்க முடியும்.
ம் ஓகே.
லாங் ட்ரையல் மற்றவங்களுக்கு மாதிரி நம்ம லோ ரிஸ்க் இருக்கிறவங்களுக்கு மாதிரி நம்ம ட்ரை பண்ண முடியாது.
ட்ரை பண்ண ட்ரை பண்ண முடியாது.
ஒரு ஷார்ட் இது எல்லாம் நல்லா இருந்ததுன்னா, பேபியுடைய வெயிட் நிறைய நார்மலாக இருக்குது, அவங்களுடைய பெல்விஸ் நல்லா இருக்குது, இந்த பேபி வந்து அந்த பெல்விஸ் வழியாக கூடி வர முடியும்.
ம் ம்
அப்புறம் வேறு எந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடாது, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ் அந்த மாதிரி வேறு எந்த அனீமியா அந்த மாதிரிலாம் எந்த ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் அவங்க ஹெல்த்தியாக இருக்காங்க, பேபியும் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது.
ம் ம்
போஸ்ட் டேட்டட், அதாவது நாங்கள் குறித்து கொடுக்குற டேட்டை தாண்டி போயிடக்கூடாது ப்ரெக்னன்சிஸை, அந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும்.
ம் ஓகே
அப்போ தான் அது ஸ்ட்ரெஸ் ஆஃப் லேபரை வந்து அந்த பேபி தாங்கிக்கும். ஸோ இதெல்லாம் இந்த க்ரைட்டீரியாஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா they can, ஐவிஎஃபாக இருந்தாலும் கூட they can have a normal vaginal delivery provided everything goes well.
oh
ஆனால் during the course of லேபரில் வந்து ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு, ஏதாவது டிலே இருந்ததுன்னா டக்குன்னு வந்து சிசேரியன் பண்ணி எடுத்துறது தான் நல்லது.
okay okay ma'am okay ma'am. So உங்களோட ப்ரீஷியஸ் டைமில் ஸோ எங்களுக்கு இவ்வளோ தூரம் இதோட டீட்டெயில்ஸ், ஃபர்டிலிட்டினா என்னது, பயந்துக்கிட்டு இருக்க இன்னைக்கு காலத்தில் இதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ எங்களுக்கான இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ma'am.
Thank you, thank you so much.